வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க நிறைய, அதாவது நம்மளுடைய சேனலை இப்போ தான் இந்த வீடியோ முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பூமியில் மீதான கல்வியை வந்து பயிற்சி அளிக்கின்ற வகுப்புகளைப் போலவோ அல்லது நோய் நீக்கல் துறை குழுக்கள் போலவோ இல்லாமல் ஆன்ம உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள், ஆலோசகர்கள், குழு செயல் தலைவர்களாக தொடர்றபடி யாருமே கட்டுப்படுத்தப்படவில்லை அப்படின்னு நான் பார்த்தேன். அதுமாரி ஷேட்டோவும் அவருடைய மாணவர்களும் பல நிறங்களை ஆன்மாக்களாக குடும்பமாக இருந்தாலும் எல்லா கொத்து குழுக்களும் குழுக்களுக்கும் இவங்க பொருத்தமாக இருக்கிறது தெரிஞ்சுது. இங்கே அதிக அளவில் உள்ள ஒரு வழிகாட்டியின் தலைமை சர்வாதிகாரி போல இருக்கிறத விட பெற்றோர்களைப் போல அதிகமாக இருக்கிறது. இந்த நிக நிகழ்வில் வந்து ஷேட்டோ ஒரு கட்டளையிடும் பாங்குடைய ஆலோசகர், அதே நேரத்தில் உடைமைக்கு உரியவராகவும் அவர் இருக்கிறாரு அப்படின்றதான் அதில் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மைக்குரிய, அதாவது மன விருப்பங்களுக்கு அனுமதி அளித்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதேமாரி பச்சாதாபம் உள்ள வழிகாட்டியலால் இந்த இளைய ஆன்மாக்களுடைய ஒப்புதல் இருக்குது. ஒரு ஆன்மீக தொகுதியாக இந்த குழுவை பற்றி ஒரு சில கேள்விகளை இறுதியாக நான் கேட்டேன். அது என்னங்கிறத இப்போ உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். பூமியில் உன் குழு ஏன் அதிகமாக ஆணினத்தை சார்ந்ததாக இருக்குது? பூமியில் உடல் சார்ந்த கடுமுயற்சிக்கு பரிசளிக்கும் செயல் அப்படின்னு கோலமாக பார்க்குறோம். நாங்கள் நாங்கள் வந்து ஆண்பால் பங்குகளை சார்ந்துள்ளோம். அதனால் நாங்கள் பறிக்கலாம், பிடித்திருக்கலாம், நிகழ்ச்சிகளை மாற்றியமைக்கலாம், எங்கள் சுற்றுச்சூழல் மீது ஆதிக்கம் செலுத்த எங்கள் எங்களை மற்றவர்கள் கண்டுணர்வதற்காக அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சமுதாயத்தில் பெண்மணிகளும் மாறுதல் ஏற்படுத்தும் நிலையில் உள்ளாங்க. பெண் சார்ந்த பங்குகளில் அதிக அனுபவம் இல்லாமல் உங்கள் குழு எவ்வாறு முன்னேற்றமடைய நம்பிக்கை கொள்ளலாம்? இது எங்களுக்கு தெரியும். ஆனால் சுதந்திரமாக இருக்க நாங்கள் அந்த அளவு வெறியார்வம் கொண்டுள்ளோம். உண்மையில் மிக குறைந்த அளவில் திரும்ப பெறுவதற்கு நாங்கள் பெரும்பாலும் அதிக அளவு ஆற்றலை செலவழிக்கிறோம். ஆனால் பெண்மை சார்ந்த வேலைகள் தற்சமயம் எங்களுக்கு அதிக அளவு விருப்பம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய அடுத்த குழுவில் நீ எந்த பெண் கூட்டாளிகளும் கொண்டுராவிட்டால் பூமியில் உன் வாழ்க்கைகளை முழுமையாக அந்த ஆன்மாக்களுக்காக நீ என்ன எங்கு செல்வா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண் பங்குகளை வைக்கும் சிலர் அருகாமையில் உள்ளனர். நான் ஜோசியுடன் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் சில இதில் வந்து அவள் என்னுடன் இருந்தால் ட்ரினியன் ந நியாலாவுடன் பற்றுதலாக இருக்கின்றான். மேலும் அங்கு மற்றும் சிலர் இருக்கிறாங்க. ஆமாம், ஆலம் உன் குழுவின் தொடக்கத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்ற கேள்வியுடன் உன் ஆன்மீக தொடர்புகளை பற்றி என் உரையாடலை நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு உனக்கு சொல்ல முடியாது, நாங்கள் ஒரு காலத்தில் சேர்ந்து வந்தோம். நல்லது, யாரோ ஒருவர் உங்களில் ஒரே பண்புடையவர்களை சேர்ந்து கொ சேர்த்து கொண்டு வர வேண்டியிருந்தது.
அது கடவுள்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, கடவுளுக்கு கீழே உயர் மதிப்புடையவர்கள். ஷேட்டோ அல்லது அவரை போன்ற மற்ற வழிகாட்டிகளா? இல்லை, உயர் மதிப்புடைய நான் நினைக்கிறேன் திட்டமிடுபவர்கள். இதற்கு மேல் எனக்கு ஒன்றும் தெரியாது. உன் பழைய நண்பர்களில் சிலர் தங்கள் வளர்ச்சியின் காரணத்தினால உன் குழுவில் தங்களுடைய சுறுசுறுப்பான பங்கேற்றலை குறைத்து கொண்டிருக்கிறாங்க. நீ சிறிது நேரத்துக்கு முன் என்னிட்ட சொன்னால் நீ புதிய உறுப்பினர்களை எப்போதாவது பெறுகிறாயா? ஒருபோதும் இல்லை. இது எஞ்சியவர்களோட ஒன்றுபட்டு இணைவதற்கு ஒரு புதிய உறுப்பினருக்கு குழப்பம் இருக்க கூடும் அப்படிங்கிறதுனாலயா? நாங்கள் அவ்வளவு மோசம் இல்லை. அது ஒரு வெளியால் நாங்கள் எண்ணத்தால் மிக நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளோம் என்று நினைப்பதால். மேலும் அவர்கள் கடந்த கால அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த சேர்ந்து வாழ வாழ்ந்த உங்களது கடந்த கால வாழ்க்கைகளை பற்றி விவாதங்களின் போதும் மனித சமுதாயத்தின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு அது பங்களிக்கிறது என்று உங்கள் குழு நம்புதா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சமுதாயத்தில் நடைமுறை மரபுகளை எடுத்துரைக்க அடிப்படை விவரங்களை பற்றி கேள்விகள் எழுப்ப நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய உடல் சார்ந்த வாழ்க்கைகளில் நாங்கள் ஊக்கத்தையும் சிரிப்பையும் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்றோம். உடனே உங்கள் குறிக்கோள்களை முன்னுக்கு கொண்டு வர தேவையான உன் ஆன்மக்குழு விவாதித்து முடித்ததும் நீ ஒரு புதிய வாழ்க்கையை அவளுடன் எதிர்பார்க்கிறியா? ஆமாம், ஒவ்வொரு முறையும் பூமியில் புதிது ப புதிய பாகத்திற்காக நான் விட்டு செல்லும்போது நான் பிரியாவிடை வாழ்த்து சொல்கிறேன். உங்கள் அனைவரையும் திரும்ப இங்கே சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு ஒவ்வொருடைய உணர்வுகளையும் மனப்பான்மையும் நம்ம பார்த்தோன்னா, அகங்காரத்தை பெருக்க தேவையுள்ள ஒத்த நோக்கமுடைய ஆன்மாக்கள் ஒரு எடுத்துக்காட்டு. ஆன்ம குழுக்களுடைய அமைப்பை பற்றி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா திறவுகோல் இதில் இருக்குது. அதாவது ஏராளமான ஆன்மீக கொத்துக்களுடைய உபக்குழுக்களும் தங்கள் வளர்ச்சியை தடை செய்கிறப்ப பண்பொத்த செயல்முறைகளால் பிணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதாவது இந்த ஆன்ம குழுக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்க அந்த மாதிரி உள்ளவங்க தான் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது நம்ம முன்னமே பார்த்துருக்கோம். விஸ்பி ரத்து சொல்லும்போதே நம்ம கேட்டிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒவ்வொரு தளத்துலையும் அந்தந்த இனத்தை சார்ந்த, அதாவது அந்தந்த எண்ணங்களை சார்ந்த ஆன்மாக்கள் தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் அந்த ஆன்மாக்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். நெருங்கிய நண்பர்களுடைய இந்த உள்வட்டத்தில் இருக்கக்கூடிய எஞ்சிய சில ஆன்மாக்கள் முதலாவதான கொத்தில் ஒவ்வொருவரின் நடத்தையின் பண்பு திறத்தையும் சுட்டி காட்டுறாங்க அப்படிங்கிறதையும் அதேமாதிரி நான் இருபத்தி ஒன்றுலையும் பார்த்துருக்கோம். இந்த ஆன்மாக்கள் கொண்ட முதல் நிலைக்குழு உருவாக்கப்படுறப்ப செயல்திறத்திலும் ஆர்வத்திலும் குறிப்பிட்ட ஒற்றுமைகள் இருக்குது. ஆனால் ஒரு துணைக்குழு கண்ணோட்டங்கள், உணர்வுகள் மற்றும் பதில்களில் வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதுமாரி ஆண் பெண் சார்ந்த கலவையின் நடத்தையிலையும் அவங்க அறிவிக்கிறாங்க. எப்படின்னா, வீரஞ்செறிந்த விரிவாற்றலுடைய தொடர்ந்து வாழும் ஒரு விடாப்பிடியாகவும், கனிவான அமைதியான பக்தியுள்ள மேலும் ஓரளவுக்கு பழி பாவமற்றவராகவும், கோமாளித்தனத்தை விரும்புகின்ற நகைச்சுவை நிரம்பிய ஒரு கேலி செய்பவரா அபாயங்களை எடுத்துக்கொள்பவராகவும், கருத்தார்ந்த நம்பத்தக்க கவனம் உள்ளவர்கள், ஆர்ப்பாட்டமான உணர்ச்சி ஆர்வமிக்க நேர்மையானவர், அதுமாரி பொறுமையுள்ள நிலையான புலன்களால் உணரக்கூடியவர், அப்புறம் பார்த்திங்கன்னா சிந்தனை சார்ந்த கணிக்கின்ற தீர்மானமானவர், புது வழி அமைக்கக்கூடிய நுண்ணிய திறமுடைய மாற்றி அமைத்து கொள்ளத்தக்கவர். இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து அந்த கலவை நடத்தைகளை கொண்டவங்களாக இருக்காங்க அப்படின்னும். அதேமாரி ஒவ்வொரு குழுவுக்கும் சமநிலை இருக்குது, வேறுபாடு இருக்குது. ஒரு முழு குழு வந்து ஆர்ப்பாட்டத்தையோ துணிவையோ நோக்கி வலிமை வாய்ந்த போக்கை வெளிப்படுத்தினாங்கன்னா அந்த குழு மிக எச்சரிக்கையான உறுப்பினர்கள் ஆன்மாக்களில் வந்து அவர்கள் தோன்ற மாட்டாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்கள் ஒரு நீண்ட வளர்ச்சி காலத்திற்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பூமியில் இன்றியமையாத திறத்திற்கு அவர்கள் பங்களிக்கிறாங்க. இந்த நபரை மேலும் கேட்டப்ப அவர் இந்த ஆன்மாக்கள் இருபதாம் நூற்றாண்டில் சந்திப்பார்கள் அப்படின்னு வெளிப்படுத்தினார். எடுத்துக்காட்டாக ஆழம் வந்து ஒரு வரைபடம் வரைபவர், தற்காலிகமாக கிடார் வாசிப்பவர், ஜோசி என்ற பாடகியுடன் தொடர்புள்ளவர். இந்த நிகழ்வில் உள்ள நெருக்கமாக பிணைக்கப்பட்ட ஆன்மாக்கள் தங்கள் உடல் சார்ந்த வாழ்க்கைகளில் அதிகமாக ஆண்பாலை சார்ந்திருக்கிறாங்க அப்படின்னாலும் இளைய பெண்பால் ஆன்மாக்களுடன் தாங்கள் விருப்பத்திற்கேற்ப தொடர்பும் கொண்டிருந்தாங்க. கொத்து குழுக்களில் பாலின கலவை கொண்ட கொண்டவை. அதேமாரி குறிப்பிட்டுள்ளபடி உண்மையில் முன்னேற்றமடைந்து ஆன்மாக்கள் தங்களுடைய உடல் சார்ந்த வாழ்க்கைக்கு தேர்வுகளில் நிலையான பாலின விருப்ப தேர்வுகளை அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களுடைய பதில்கள்லேருந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்றாரு. அதேமாரி நடைமுறைக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ள பூமிக்கு வர தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு சுய தனித்துவத்தை வெளிப்படுத்துவதற்கான ஆர்வம் ஒரு முக்கியமான ஊக்குவிக்கும் காரணம். சில சமயங்களில் தாழ்ந்த நிலையுடைய ஆன்மாவுடன் மன உழைவு உழைவுக்கான ஒரு காரணம் மனித உடலில் அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை விட அவங்க சுதந்திர ஆன்மா நிலையில் தங்களை அறிந்து கொள்வதிலுள்ள முரண்பாடு இருக்குது. அதுமாரி தங்களுடைய வாழ்க்கையில் யார் அப்படிங்கிறத பற்றியும் ஆன்மாக்கள் குழப்பமடையலாம். அப்போ இருபத்தி ஒன்றில் நபர் இந்த விஷயத்தில் எந்த முரண்பாட்டையும் வெளிப்படுத்தலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அதுமாரி ஆழத்தால் அடையப்பட்ட வளர்ச்சியினுடைய வீதத்தை நான் வந்து விவரித்து பார்க்கிறேன். அதாவது நம்முடைய குறைபாடுகளும் அறநெறியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் பூமியை காட்டிலும் ஆன்ம உலகத்தில் அதிக அளவு குறைகளாக கண்டுணரப்படுகிறது. ஆன்மீக குழுக்களில் தீர்மானம் செய்தலுடைய நுட்ப வேறுபாடுகள் எவ்வாறு அது வந்து பிரிக்கப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதேமாரி ஒரு கொத்து உறுப்பினர்கள் பூமி வருடங்களில் மிக நீண்ட காலத்திற்கு சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. அதனால் ஆன்மாக்கள் ஒருவர் மற்றவருக்கும் முழு குழுவிற்கும் பதில் சொல்லக்கூடிய பொறுப்புடையவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. அதுமாரி எல்லா ஆன்மீக குழுக்கள்லையும் இது ஒரு பெரிய உரிமைப்பாட்டையும் உணர்வாற்றலையும் அதுமாரி தாழ்ந்த படிநிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களில் எண்ணத்தை இருப்பதாக என்ன எண்ண தடைகள் இருப்பதாக தோன்றலாம். எல்லாமே ஒவ்வொரு ஆன்மாவின் மனித வாழ்க்கையிலும் ஏற்பின்மையும் தனிமையும் ஒரு பாகமாக இருக்கலாம். ஆன்ம உலகத்தில் தனிநபருடைய அகங்காரம் ஒரே படினுள்ள குழு சமுதாயத்தின் மனம் சார்ந்த செயல்களால் தொடர்ந்து அதிகமாகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக குழுக்களில் சமுதாய அமைப்பு பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் குழுக்களை போல இல்லாமல் ஜோடி நட்புறவுகளின் சான்று அப்படிங்கிறது மாதிரி இருந்திருக்கு.
அதாவது கொத்துக்களில் வந்து தனிக்குழுக்கள், கவர்ச்சி நட்சத்திரங்கள் இல்லைன்னா தனிமையில் உள்ள ஆன்மாக்களை பற்றி நம்ம எதுவுமே கேட்கல. குழுவோடு இணைக்கப்பட்டிருக்கப்ப ஆன்மாக்கள் தனியாக தனிப்பட்ட சிந்தனையிலையோ மௌனத்திலேயோ காலத்தை செலவழிக்கிறதா என்னிடம் சொல்லப்பட்டிருக்கு. அதுமாரி ஆன்மாக்கள் பூமியின் மீது தங்கள் குடும்ப உறவுகளிலும் ஆன்ம உலகில் குழு சமுதாய வாழ்க்கையிலும் ஈடுபடுதலையும் ரொம்ப நெருக்கமாக ஆன்மாக்கள் இருக்கின்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். துவக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எளிமையான ஆற்றல் திட்டங்களில் தனியாக வேலை செய்ய அடிக்கடி தங்கள் குழுவிலிருந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறதும் வெள்ளை ஒளி நபர்களிடமிருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அதேமாரி ஒரு அடைப்பில் தனியாக இருந்து கொண்டு சுயமாக தயாரிக்கப்பட்ட ஆற்றலால் உருமாற்றப்பட்ட வடிவில் சார்ந்த உருளைகள், கோலங்கள், கனசதுரங்கள் ஆகிய வடிவங்களில் நகரும் புதிரை சேர்த்து வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்ததாக ஓரளவு இளைய ஆன்மா ஒருவர் நினைவில் கொண்டு வந்தார். அது இயல் இயல்பியல் பல பரிணாமங்களை சார்ந்ததாக பல நிறங்களை உடையதாக நாம் கையாலேயே முழுவதும் எழுதப்பட்டதாகவும் இருந்தது அப்படின்றதையும் அவர் சொன்னார். ஒரு பரவலான வடிவற்றதாக இருப்பதை குவி மையத்துக்கு கொண்டு வந்து ஒருவித அடிப்படை வடிவத்தை அதற்கு அளிப்பதற்கு நாங்கள் எங்கள் ஆற்றலை தீவிரப்படுத்திக் கொள்ள வேணும் அப்படின்னு ஒரு இளைய ஆன்மா சொன்ன தகவல்களை நான் பார்க்குறேன். அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேறு என்ன சொல்கிறாருன்னா, தனியாக இருக்கிறப்ப எல்லா படிநிலையில் உள்ள ஆன்மாக்களும் மற்றொரு முக்கிய செயலில் ஈடுபடுறாங்க. பூமியில் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் தங்கள் மீது அக்கறை காட்டுபவர்களுக்கும் உதவுவதற்காக மானசீகமாக ஒருமுகப்படுத்தி கொண்டு தங்களுடைய காலத்தை செலவழிக்க அவங்க எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து சேகரிக்க முடிந்ததிலிருந்து பாதுகாப்பிடம் என்று சிலர் அழைக்கக்கூடிய பரப்பிற்கு அவர்கள் போகிறாங்க. இங்கே வந்து அவர்கள் இடை பரிணாமத்தை சார்ந்த மிதக்கும் பரப்பில் சாம்பல் நில நீல ஆற்றல் நுழைகிறாங்க. நாங்கள் தேர்ந்தெடுக்கும் நிலவியல் சார்ந்த பரப்புக்கு தங்களை வெளிநோக்கி வெளிப்படுத்தி கொள்கிறாங்க. அதாவது ஒரு செயல் களத்தை அமைக்க எதிர்மறை அற்ற துடிப்பது துடி துடிப்பதிர்வு சரியான ஆற்றலை பிடித்து கொள்ளுதல், அப்படி வெளியே விடுறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு, பூமியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய அன்புக்குரியவங்களுக்கு அவங்க உதவி செய்வதற்காக இந்த மாதிரியான நிலையும் அவங்க அடைகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆன்மாக்கள் வந்து கொத்து கொத்தாக குழுக்களாக தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்படி வாழக்கூடிய அந்த கொத்து குழுக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே எண்ணமுடையவங்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது இப்போ அகங்காரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த எல்லா ஆன்மாக்களும் அதன் அது மாதிரியே பாதிக்கப்பட்டிருக்கு. அதுமாரி இப்போ ஒரு பொறாமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஆன்மாக்களும் அது மாதிரி. அப்போது என்னென்னா ஒரே மாதிரியான எண்ணமுடைய ஆன்மாக்கள் மட்டுமே அங்கே கொத்து கொத்தாக ஒன்றா இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பூமியில் பிறந்து திரும்ப திரும்ப அவங்களுடைய அந்த இதை சரி பண்ணுறதுக்காக அந்த காலங்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த தகவல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுதுங்க. ஸோ தொடர்ந்து அவர் அடுத்து அடுத்த நபர்கள் அடுத்த நபர்களிடம் அவர் என்ன அறித்துயிலில் கேட்டார் அப்படிங்கிற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.